Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம வந்து ஒரு டிஸ்க்ளைமர் எடுத்துக்குவோம். நம்ம இங்கே பேசக்கூடிய எந்த ஒரு விஷயமும் தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு எந்த கருத்தையும் நம்ம வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை கிடையாது. பங்குகளை வாங்கவோ விற்கவோ ஆலோசனை நம்ம கொடுக்கப்படுறது இல்லை. பைசா வாங்கிட்டு எந்த சர்வீஸும் ஆஃபர் பண்ணுறது இல்லை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். அந்த ரிஸ்க்கை புரிஞ்சுக்கிட்டு எச்சரிக்கையோடு நம்ம பிஸ்னஸ் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நம்ம இன்றைக்கி வந்து இந்த TREND இந்த இதெல்லாம் வரும்போது என்ன செய்யலாம், இது அது சம்மந்தமாக நம்ம வந்து இன்றைக்கி லேர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவை நம்ம கொண்டு வரோம். இப்போ நம்ம வந்து இப்படி தான் ப்ளைனாக இருக்கும், அது உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு TREND லைன் போடணும் அப்படின்னு சொன்னாக்க இந்த இடத்துல ஒரு TREND லைன் எடுத்துட்டு இங்கேருந்து இப்படி போட்டுட்டு இதை கட் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னால் மேலே போட்டுக்கலாம் அப்படின்னு நம்ம எடுக்கலாம். ஸோ இந்த லைன் ஏன் வந்துச்சுன்னு தெரியல, இந்த லைனை டெலிட் பண்ணி விட்ருவோம். இதுதான் வந்து TREND லைன் நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப அக்யூரேட்டாக போட்டால் கூட இப்படி தான் இது TREND லைன். இப்போ இதை கட் பண்ணி ஒரு புல் பேக் வந்துச்சுன்னா அது வந்து நம்ம மேலே பிரேக் அவுட் ஆகுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழலில் நம்ம இதை ஒவ்வொரு தடவையும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு நம்ம மூவிங் ஆவரேஜில் ஏதாவது டூல் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க மூவிங் ஆவரேஜை நம்ம எடுத்துக்குவோம். இப்போ நான் இருக்கிறது வந்து ஜீரோதாவோட ட்ரேடிங் வியூவில் நான் இருக்கிறேன். இது ஜீரோதாவில் சார்ட் ஐக்யூன்னு ஒரு சார்ட் இருக்குது. நான் பெரும்பாலும் சார்ட் ஐக்யூ தான் யூஸ் பண்ணுவேன். இதில் இப்போ நம்ம இந்த விஷயத்தை நம்ம வந்து லேர்னிங் பர்பஸ்க்காக நம்ம பண்ணும்போது இதில் தான் கொஞ்சம் கிளியராக இருக்கும். அதனால் நான் இதை எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து மூவிங் ஆவரேஜை இந்த இண்டிகேட்டரில் போயிட்டு மூவிங் ஆவரேஜை 2 மூவிங் ஆவரேஜ் வேணும். அதனால் 2 தடவை கிளிக் பண்ணிட்டோம்னா இந்த இதில் லிஸ்ட்டில் ஆட் ஆயிரும். நான் இப்போயே சொல்லிடுறேன், இது ஆல்ரெடி தெரிஞ்சவங்களுக்கு இது வந்து கொஞ்சம் போர் அடிக்கிறதா இருக்கும். புதுசாக தெரியாமல் இதுன்னா என்னன்னே தெரியாமல் இருக்கிறவங்களுக்காக இந்த வீடியோ போடுறோம். அவங்களுக்கு இது கொஞ்சம் ஒரு லேர்னிங் பார்ட்டாக இருக்கும். இது எல்லாத்தையுமே நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதை ஸ்கில் பண்ணிக்கிறது தான் நம்மளோட திறமையை வளர்த்துக்கணும். நம்ம திறமையை வளர்க்கும் போது மாத்திரம்தான் நிறைய சக்ஸஸ் கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து எப்படி மூவிங் ஆவரேஜ் எடுக்கணும்னு பார்த்தோம். இண்டிகேட்டர்லேருந்து 2 மூவிங் ஆவரேஜ் நான் எடுத்துக்கிறேன். சார் இதுலேயே நிறைய கிராஸ் ஓவர்லாம் இருக்கேன்னா நான் அப்படியெல்லாம் நான் பண்ண மாட்டேன். எனக்கு ட்ரெடிஷ்னலாக இருக்கிறது மாத்திரம் தான் பழகி இருக்கிறதுனால நான் இதை சொல்கிறேன். 2 மூவிங் ஆவரேஜ் எடுத்துக்கிறோம். நான் ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ மொதல் மூவிங் ஆவரேஜை நான் வந்து ஆன் பண்ணியிருக்கிறேன். இந்த மூவிங் ஆவரேஜோட செட்டிங்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க, லென்த்து வந்து லென்த்துங்கிறது பீரியடு 13 பீரியடு. சோர்ஸ் வந்து open high low close divided by 4. இதுதான் நான் எப்போதும் எடுக்கிறது. நீங்கள் வந்து வேறு க்ளோஸில் கம்ஃபர்டபுள் அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் க்ளோஸில் கூட வச்சுக்கோங்க. ஆனால் நான் வந்து இந்த ஓப்பன் ஹைலோ க்ளோஸில் தான் ஆவரேஜில் தான் நான் கம்ஃபர்டபுள். அதுக்கப்புறம் ஆஃப்செட் ஒன்றும் கொடுக்க வேண்டியதில்லை. இஎம்ஏ ஸ்மூத்திங் லைனை வந்து Simple moving average, exponential, weighted மொத்தம் 3 இருக்கும். அதில் வந்து எக்ஸ்பொனன்ஷியல் கிளிக் பண்ணிக்கிறோம். ஸ்மூத்திங் பீரியடையும் 13ன்னு கொடுத்துட்றோம். இப்போ இந்த 13ன்னு கொடுத்த உடனே இதை முதல்ல புரிஞ்சுக்குவோம். இதில் இந்த இதில் வந்து நமக்கு என்ன அப்படின்னு சொன்னாக்க, இது இந்த கோடு வந்து மேல் நோக்கி திரும்பும்போது அதை இந்த கேண்டில் க்ரீன் கலராக கேண்டில் கட் பண்ணுச்சுன்னா நம்ம எடுத்துக்கணும். ஒன்று. சரி, மேல் நோக்கி எப்போ திரும்பும் அப்படின்னு சொன்னாக்க, இந்த இடத்துலலாம் பாருங்களேன், மேல் நோக்கி திரும்பாமையே கட் பண்ணியிருக்கோம். அப்போ என்ட்ரி எடுக்கணுமானா என்ட்ரி எடுக்கக்கூடாது. இங்கே வந்து ஒரு லாஜிக் நம்ம தெரிஞ்சுக்கணும். புல் பேக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாஜிக் இருக்கும். இப்போ இது ஒரு லோன்னு வச்சுக்கோமே. இந்த இடத்துல லோ இருக்குது. இந்த லோலேருந்து மேலே ஏறி இருக்குது, இங்கே கட் பண்ணியிருக்கு. அப்போ நான் என்ட்ரி எடுப்போமான்னா எடுக்கக்கூடாது. இதை கட் பண்ணியிருக்கு. ஆனால் இது வந்து முழுசாக கட் பண்ணலை, அதனால TREND கோடு பார்த்தோம்னா ஸ்லாண்டிங்காக இருக்குது, டவுன் சைட் ஸ்லாண்டிங்காக இருக்குது, ஸ்லோப்பில் இருக்குது, டவுன் சைட் ஸ்லோப்பில் இருக்குது. அப்போ நம்ம இங்கே டவுன் TREND ஐ தான் நம்ம இன்னும் எதிர்பார்க்குறோம், நம்ம கருதணும். இது வரல. இந்த இடத்துல தான் வந்து அப் TREND டுக்கு ஸ்லோப்பு வந்து அப்போ டைரக்ஷனில் மாறி இருக்கு. அப்போ இது கட் பண்ணும்போது டவுன்வர்ட் ஸ்லோப்பில் தான் இருக்குது. இது கட் பண்ணினதுக்கு பிறகு கொஞ்சம் தூரம் மேலே போயிட்டு திருப்பி இந்த கோட்டுக்கே வரும். இந்த கோட்டுக்கே வந்துட்டு இப்படி திரும்பும்போது இந்த ரெட் கேண்டில் விட்டுறணும். இந்த க்ரீன் கலர் கேண்டில் லோ வரும்போதே நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் திருப்பி கட் ஆயிடுச்சுன்னா எக்ஸிட் ஆயிடணும். நம்ம இது வந்து என்ட்ரி எடுத்துக்கலாம்ங்கிறது தான். ஸோ அப்போ இதை மேலே எடுத்துக்கிட்டு இந்த இடத்துல என்ட்ரி எடுத்துட்டு அது வாட்டு போகும். திருப்பி இந்த இடத்துல எக்ஸிட் ஆகணும்னா ஆகலாம். நான் 1 மினிட் டைம் ஃப்ரேம் வச்சுருக்கிறேன். அதனால கேண்டில்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக அந்த இடத்துலலாம் மூவ் ஆகிட்டு இருக்கும். அதை பார்த்தெல்லாம் பயப்பட வேண்டியதில்லை. யாருக்கு எந்த டைம் ஃப்ரேமில் கம்ஃபர்டபுளோ அதை வந்து அங்கே நம்ம ட்ரேட் பண்ணால் போதும். நான் ஏன் 1 மினிட் எடுத்துருக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்க, கொஞ்சம் சைக்கிளில் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக சீக்கிரம் சீக்கிரமாக வந்திருக்குங்கிறத காட்டுறதுக்கு தான். சரி, இதே இது வந்து ஒரு 15 மினிட்ஸில் வச்சுக்குவோம். இதில் ஸ்லோவாக வரும். 15 மினிட்ஸில் டவுன் TREND இல் தான் இருக்குது. அதனால தான் நான் அதை காட்டலை. அப் TRENDனா பின்னாடி போகணும், இதுனா கொஞ்சம் லைவாக தெரியும். சரி, 5 மினிட்ஸையாவது போட்டு பார்ப்போம். 5 மினிட்ஸ்லேயும் இந்த சைடு வேஸில் தான் போய்கிட்டு இருக்கு. அதனால நம்ம 1 மினிட்லேயே எடுத்துக்குவோம். அப் TREND டவுன் TREND கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமாக வரும். ஸோ அப்போ இந்த மாதிரி புல் பேக் வந்ததுக்கு பிறகு தான் என்ட்ரி எடுக்கணும். சரி, இதை நம்ம ஃபுல்லாக நம்பலாமா அப்படின்னு சொன்னாக்க, எந்த ஒரு TRENDடையுமே நம்ம வந்து நம்ப முடியாது. டவுன் TREND கன்வெர்ட் ஆயிடுச்சுன்னா எக்ஸிட் ஆயிடணும், அப் TREND கன்வெர்ட் ஆயிடுச்சுன்னா என்ட்ரி எடுக்கலாம். அதுதான் அதோட லாஜிக். நம்ம இந்த இடத்துல வந்து எந்த TARGET டையும் நம்ம பார்க்க போகிறதில்ல. என்ட்ரி எக்ஸிட்டை மாத்திரம்தான் ஸ்கில் பண்ணிக்க போகிறோம். லேர்ன் பண்ணிவிட்டு ஸ்கில் பண்ண போகிறோம். சரி, இது போதுமா அப்படின்னு சொன்னாக்க, இது காட்டிலும் இன்னொரு மூவிங் ஆவரேஜ் எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை ஆன் பண்ணிடுவோம். அதோட செட்டிங்ஸ் என்ன அப்படின்னு சொன்னால் 61, லென்த் பீரியட் வந்து 61, ஓப்பன் ஹைலோ க்ளோஸ் அதுதான் நான் எடுக்கக்கூடியது சோர்ஸில். அதுக்கப்புறம் நான் ஆஃப் செட் நான் போட மாட்டேன். ஸ்மூத்திங் லைன் வந்து இஎம்ஏ எக்ஸ்போனன்ஷியல் போட்டுட்டு அதோட ஸ்மூத்திங் லென்த்தையும் 61ன்னு போட்டுக்கிட்டு நம்ம இதை செட் பண்ணிக்குவோம். இதை செட் பண்ணிட்டோம்னாக்க எப்பெல்லாம் இந்த க்ரீன் கலர் வந்து ப்ளூ கலரை கட் பண்ணிட்டு அடுத்த கேண்டில் வந்து நமக்கு வந்து இதுக்கு மேலேயே க்ளோஸ் ஆகுது அப்படின்னு சொன்னால் அப்போ நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். அதுலேருந்து எப்போ வரைக்கும் நமக்கு இந்த க்ரீன் கலர் திருப்பி இந்த ப்ளூ கலரை கட் பண்ணுறது வரைக்கும் வச்சுக்கலாம். TARGET நமக்கு தெரியுதுன்னா மேலேயே நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். TARGET லாம் தெரியல அப்படின்னு சொன்னாக்க இந்த cross over to cross over, இதை கட் பண்ணுற இடத்துக்கு வந்து கிராஸ் ஓவர் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்க. இந்த cross over to cross over. இந்த கிராஸ் ஓவரில் வந்து ரெண்டு இருக்குது. கீழேருந்து அப் ட்ரெண்டுக்காக கட் பண்ணுது அப்படின்னு சொன்னால் அதுக்கு பேர் வந்து கோல்டன் கிராஸ் அப்படின்னு பேர். அதுக்கு பேர் golden cross, GOLDN, golden gold, GOLD, golden cross, TN, golden cross, CROSS, golden cross. இது வந்து கலர் நான் மாற்றிக்கிறேன், கருப்பு கலரில் போடுவோம், கொஞ்சம் பெருசாக ஃபாண்ட்டை வச்சுக்குவோம். ஓகே, இப்போ இந்த வந்துருச்சா? இந்த இடம் வந்து கோல்டன் கிராஸ். எங்கே இந்த கட் பண்ணுற இடம் வந்து கோல்டன் கிராஸ். சரி, அப் ட்ரெண்டில் இருந்துட்டு கீழே டவுன் ட்ரெண்டுக்கு கட் ஆச்சுன்னா அதுக்கு பேர் என்னன்னாக்க டெத் கிராஸ்ன்னு பேர். இந்த இடத்துல கட் ஆகுதா? இந்த இடத்துக்கு பேர் வந்து டெத், DEATH, death கிராஸ்ன்னு பேர். Golden cross, death cross. Golden கிராஸில் என்ட்ரி எடுக்கணும், டெத் கிராஸில் எக்ஸிட் ஆயிடணும். எங்கே கட் ஆகுது? இந்த இடத்துல கட் ஆகிருக்கு. இந்த இடத்துல கட் ஆகிருக்கு. ஸோ அப்போ இந்த இடம் வந்து டெத் கிராஸ். நம்ம இந்த இடம் வரும்போது எக்ஸிட் ஆயிடணும். எக்ஸிட் ஆகிட்டோம் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் வந்து இது வந்து ரீட்ரேஸ்மெண்ட்டுக்குள்ளே ஒரு சின்ன கரெக்ஷன் வந்துட்டு இது கன்ஃபர்மேஷன் ஆகுது கீழே டவுன் ட்ரெண்டுங்கிறதுக்காக. ஸோ அப்போ கோல்டன் கிராஸ், டெத்து கிராஸ், இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இங்கே கோல்டன் கிராஸ் வந்துருச்சு, என்ட்ரி எடுத்திருப்போம். இங்கே வந்து டெத் கிராஸ் இன்னும் வரலை. இப்போ டெத் கிராஸ் வந்துச்சுன்னா எக்ஸிட் ஆகிக்கலாம். டெத் கிராஸ் வராமல் இது அப்படியே திரும்பிச்சு அப்படின்னு சொன்னாக்க மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் 1 மினிட்ல நான் காட்டுறதுக்காக நான் இதை எடுத்திருக்கிறேன். நம்ம வந்து இது அப் TREND தான் கன்ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறது இந்த ப்ரீவியஸ் சைக்கிளோட லோவை உடச்சிச்சுன்னா தான் அப் TREND. இதெல்லாம் வந்து ஃபேக்கு ஃபால்ஸ் பிரேக் அவுட்டுன்னு சொல்லுவோம். இது ஃபால்ஸ் பிரேக் அவுட். இந்த கோடே மேலே திரும்பும்போது தான் அது வரும். இப்போ இங்கே பார்த்தோம்னா டெத் கிராஸ்க்கு லீட் ஆகுது, டெத் கிராஸ்க்கு லீட் ஆகுது பாருங்கள். இது அடுத்த கேண்டில் ரெட் ஆகி கீழே பெருசாக இறங்குச்சுன்னா டெத் கிராஸ் ஓடியாந்துடும். இது அப்படியே கேண்டில் வந்து அப் ட்ரெண்டுக்குள்ளேயே மேலே போகுதுன்னா இது அப்படியே திரும்ப ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ இது மேலே திரும்பினா தான் நமக்கு இருக்குது. ஆல்ரெடி இங்கே கோல்டன் கிராஸ் வந்துட்டது, இங்கே டெத் கிராஸ் வரப்போகுதா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இதை நம்ம வந்து இந்த 1 மினிட் நம்ம செய்கிறோம். அதனால் இதுதான் ட்ரேடிங்காக இவ்வளோ ஃபாஸ்ட்டாக தான் இருக்குமாலாம் நீங்கள் இது பண்ணவே வேண்டியதில்லை. ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக நம்ம ஸ்கில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்து இந்த 15 மினிட்ஸு 1 ஹவரில் வெயிட் பண்ணணும். இப்போ 1 ஹவரில் பார்த்தோன்னா அது அங்கே போட்ட கோல்டன் கிராஸ் டெத் கிராஸு இங்கே வந்து டெத் கிராஸ் இருக்குது. இங்கே கோல்டன் கிராஸ் வரல. கோல்டன் கிராஸு இங்கே தான் இருக்குது 15 மினிட்ஸில். சரியா? ஸோ இப்போ இதை வந்து இந்த மாதிரி கோல்டன் கிராஸ்லாம் வந்துச்சுன்னா நம்ம எடுக்கக்கூடாது. ஏன்னா இது கேப் அப்பு. கோல்டன் கிராஸுங்கிறது இங்கே வர்றது தான் நம்ம ஆக்சுவலாக பிலீவ் பண்ணணும். இங்கே என்ட்ரி எடுத்துகிட்டு இங்கே வரும்போது எக்ஸிட் ஆயிரும். TARGET தெரிஞ்சுன்னா அங்கேயே வருவோம். TARGET ஐ பற்றி நம்ம இப்போ பேச போகிறது இல்லை. Entry and exit. இப்போ டைம் ஃப்ரேமையும் சேர்த்து பார்த்துக்குவோம். 1 ஹவர் டைம் ஃப்ரேமுங்கிறது ஒரு கேண்டில் 1 மணி நேரம் ஓடும். ரெண்டாவது கேண்டில் அடுத்த 1 மணி நேரத்துக்கு தான் வரும். ஸோ இப்போ இந்த 1 மணி நேரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல டெத் கிராஸ் வந்துருச்சு. கோல்டன் கிராஸ் எங்கே வந்திருக்குன்னு பாருங்க, இங்கே வந்திருக்கு கோல்டன் கிராஸ். ஸோ இப்போ இங்கே என்ட்ரி எடுத்திருக்கணும். 1009ல் வந்து என்ட்ரி எடுத்திருந்தோம்னாக்க இந்த டெத் கிராஸ் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இது ஃப்ளாட்டாக போச்சுன்னா டெத் கிராஸ் வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இல்லை இது ஃப்ளாட்டாக போகலைன்னாக்கா நம்ம இங்கேயே எக்ஸிட் எடுத்துகிட்டு திருப்பி மேலே ஏறுச்சுன்னா என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த எக்ஸிட்டுக்கும் இந்த டெத் கிராஸுக்கும் இதுக்கும் ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம வெளியில் வரோம். டெத் கிராஸ் வந்து இங்கே ஆரம்பிச்சிருச்சு. அப்போ 122, அப்போ 103 ரூபா வந்து இதுக்கும் இதுக்கும் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஜனவரி இது நவம்பர் 24லேருந்து இன்னைக்கு வந்து டிசம்பர் 15ஆம் தேதிக்குள்ளே 103 ரூபா ஒரு ஷேருக்கு நமக்கு கிடச்சிருக்கு. அப்போ 109ல் என்ட்ரி ஆயிருந்தோம் அப்படின்னு சொன்னாக்க 103 ரூபா கிடச்சிருக்கு ஒரு 20 நாளில். இது அப்படியே மேலே போப்போ தான் தெரியல. பட் டெத் கிராஸ் வந்துருச்சா எக்ஸிட் ஆயிடுறோம். திருப்பி மேலே எந்திரிக்கும் போது நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற புரிதலோடு இருக்கணும். அநேகமாக இது உங்களுக்கு பிரயோஜனமான தகவலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த டைம் ஃப்ரேமில் வந்து அது சம்மந்தமாக நம்ம தனியாக ஒரு வீடியோ போடுவோம். இது ஸ்கில்லு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்னாக்க இந்த இன்ஃபர்மேஷனை வச்சுட்டு நீங்கள் யாரும் ட்ரைனிங் எடுத்துக்கிறீங்க, ஸ்கில் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்க ரூல்ஸை மீறவே மீறாதீங்க. சிலது வந்து கிராஸ் ஆன உடனே என்ட்ரி எடுத்த உடனே அடுத்ததே டவுன் கிராஸ்க்கு டெத் கிராஸ் வரும். அந்த சமயத்தில் எக்ஸாக்டாக வெளியில் வந்துடணும், லாஸை மினிமைஸ் பண்ணிடணும். லாபம் மேலே ஏறும்னு நினச்சி வாங்குகிறோம், ஆனால் TREND திரும்பிருச்சுன்னா உடனே வெளியில் வந்துடணும். அதில் நஷ்டம் வெயிட்டிங்லாம் இருக்கக்கூடாது. திருப்பி TREND மேலே ஏறிச்சுன்னா உடனே நம்ம மேலே என்ட்ரி எடுத்துக்கலாம். ரொம்ப ஜிக்ஸாக்காக சைடு வேஸ்லேயே இந்த மாதிரிலாம் போச்சு அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த மாதிரிலாம் போச்சுன்னா என்ன பண்ணுன்னா இதுக்கு அடுத்த ப்ரீவியஸ் அது ஃபார்வர்டு டைம் ஃப்ரேமில் இது என்ன நிலையில் இருக்குன்னு நம்ம பார்த்துக்கணும். இங்கே டெத் கிராஸ் இல்லை, கோல்டன் கிராஸ் இங்கே இருக்குது. இந்த இப்போ நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கிறோம்னா ஒன் டே டைம் ஃப்ரேமுக்கு வந்திருக்கிறோம். கோல்டன் கிராஸ் இந்த இடத்துல இருக்குது. ஸோ இப்போ இந்த இடத்துல கிட்டக்க வரும்போது நம்ம என்ட்ரி எடுத்துக்கிறோம். இங்கே பார்த்தீங்களா, டெத் கிராஸ் வந்த உடனே அப்படியே திரும்பிருச்சு. டெத் கிராஸ் வந்த உடனே அப்படியே திரும்பி இருக்கு. இந்த டெத் கிராஸ் வந்தோடனே அப்படியே திரும்பி இருக்கு. இது வந்து அப் ட்ரெண்டில் இருக்குன்னு அர்த்தமாகுது. ஸோ அப்போ எப்பெல்லாம் கட் பண்ணுதோ அப்போல்லாம் அந்த இடம்லாம் வந்து மேலேருந்து கீழே கட் பண்ணுச்சுன்னா டெத் கிராஸும், கீழேருந்து மேலே கட் பண்ணுச்சுன்னா கோல்டன் கிராஸாகவும் நம்ம இதை கருதணும். ஸோ அப்போ இதை வந்து நம்ம 1 ஹவரில் பார்த்தோம், சைட்வேஸ்லேயே போய்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம வந்து முடிவெடுக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து ஃபார்வேர்டு டைம் ஃப்ரேமில் போயிட்டு இது வந்து கீழே இறங்குறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கா, மேலே ஏறுறதுக்காக காத்துட்டு இருக்கான்னு முடிவு பண்ணிக்கலாம். அங்கேயும் இதே ரூல்ஸ் தான். இதை கட் பண்ணிச்சுனப்ப கோடை கட் பண்ணிருச்சு, 13 கட் பண்ணிருச்சு. ஆனால் முழு கேண்டில் க்ளோஸ் இதுக்கு கீழேயே வச்சுச்சு அப்படின்னு சொல்லி அடுத்த கேண்டில் ரெட்டாக ஃபார்ம் பண்ணுச்சுன்னா எக்ஸிட் ஆயிடலாம். இப்போ நாளைக்கு தான் வரும். இது க்ளோஸ் வந்து இதுக்கு கீழேயே வச்சுட்டு நாளைக்கு கேண்டிலும் ரெட்டாக ஃபார்ம் பண்ணிருச்சுன்னு ஃபார்ம் பண்ணி இந்த லோவை உடைக்க போகுது அப்படின்னு சொன்னால் அப்போ நம்ம வந்து எக்ஸிட் ஆயிடலாம். ஏன்னா டவுன் ட்ரெண்டுக்கு வருது, இல்லாட்டி அன்னைக்கு வந்து திடீர்னு டேர்ன் அப் ஆகும், அதெல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாது. பட் இது ஒரு ரூல்ஸ். ஸோ இப்போ இந்த ரூலை வந்து இப்போ புதுசாக இருக்கிறவங்க வந்து இந்த ரூல் இது உங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கா அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் அந்த ரூலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. இது வந்து ட்ரெண்டுக்குள்ளே போய்கிட்டே இருக்கும். சரி, எனக்கு ஒன் டேலையும் பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் 1 வீக்கில் வந்து ரெஃபரன்ஸுக்கு எடுத்துக்கோங்க. 1 வீக்கில் ரெஃபரன்ஸுக்கு எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ மேலே ஏறிட்டு கீழே எவ்வளோப்பா இறங்கும் அப்படின்னு சொன்னால் அட்மோஸ்ட் வந்து நம்மளுடைய டாலரன்ஸ் வந்து இந்த ப்ளூ லைனாக தான் இருக்கணும். அட்மோஸ்ட் நம்மளுடைய டாலரன்ஸு ப்ளூ லைனாக தான் இருக்கணும். இது 1 வீக்கில் வந்துட்டதுனால இந்த ரெண்டும் வராது. அட்மோஸ்ட் நம்மளுடைய லைன் வந்து இந்த ப்ளூ லைன்ஸ் தான். க்ரீனை கட் பண்ணும்போதே எடுத்த லைனாக இதுக்கு இதுக்கெல்லாம் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும் பாருங்களேன். இதுக்கு இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். கிட்டத்தட்ட 100 ரூபா டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதனால் இதெல்லாம் கீழே முழு கேண்டிலுமே கட் ஆயிருச்சுனாலே வெளியில் வந்துடலாம். அப்புறம் திருப்பி மேலே ஏறும்போது கட் பண்ணும்போது வாங்கிக்கலாம். இது வந்து இது வீக்லிக்காக நான் சொல்கிறேன். 1 மினிட்லலாம் அப்படியெல்லாம் இல்லை. 1 மினிட்ல TARGET டை போட்டு எடுக்கிறோம்னா டைம் ஃப்ரேமுக்கு வச்சு எப்படி ட்ரேட் பண்ணுறதுங்கிறது சம்மந்தமாக வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போம். ஸோ இப்போ இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். யார் ஒருத்தர் ட்ரேடிங்குள்ளே என்ட்ரு ஆகுறீங்களோ இதை வந்து இப்போ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு, இது உங்களுக்கு கொஞ்சம் பழகிக்கலாம்னு நினச்சி முடிவு எடுத்தீங்கன்னா நிறைய ஸ்ட்ராட்டஜி இருக்குங்க.
நிறைய ஸ்ட்ராட்டஜி இருக்குது. இதை பழகிக்கலாம்னு நினச்சிங்கன்னாக்க ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ். நீங்கள் வந்து கையில் கூட வாங்க வேண்டாம். நமக்கு இந்த ஸ்கில் ஆகிற வரைக்கும் நான் இங்கே என்ட்ரி எடுப்பேன்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரில் அமௌண்ட்டை போட்டு குறித்து வச்சுக்கோங்க. இங்கே நான் எக்ஸிட் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதையும் குறித்து வச்சுக்கோங்க. லாப நஷ்டத்தை பேப்பர்லேயே போடுங்க. இதுக்கு பேர் பேப்பர் ட்ரேடிங்னு பேர். போட்டு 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 நமக்கு ஸ்கில் ஆகணும். ஓரளவுக்கு இந்த என்ட்ரி எக்ஸிட்டு ஸ்கில் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னோம்னாக்க நம்ம வந்து ஒரு ரியல் டைம் ஃப்ரேமில் 1, 2 அந்த ப்ரோக்கரேஜ் டேக்ஸஸ்லாம் கவனிக்க அந்த லாஸ் எல்லாம் கவலைப்படாமல் 1ஓ 2ஓ வாங்கி போட்டு நம்ம வந்து, ஏன்னா இனிஷியலாக தப்பு நிறைய வரும் இல்லைங்களா? ஒன்றுனா ஒரு 10 ரூபா இறங்குச்சுன்னா 10 ரூபாயோட போயிடும். 10 ரூபாய்க்கு 10 வாங்கி போட்டோம்னா 100 ரூபாய் போயிடும் லாஸு. ஸோ அப்போ ஒன்று ஒன்றா வாங்கி போட்டு இந்த ட்ரேடிங் எடுத்து இதை முதல்ல ஸ்கில் பண்ணிக்கணும். இதில் நிறைய சுச்சுவேஷன் வரும். ஃப்ளாட்டாக போகும், அதுக்கப்புறம் ஒரே அப் TREND ஆக போகும், இல்லாட்டி ஒரே டவுன் TREND ஆக போகும். ஃப்ளாட்டாக போயிடுச்சுன்னா கூட பரவாயில்ல, ஜிக்ஸாக்காக போய்கிட்டு இருக்கும். இந்த மாதிரிலாம் வந்து வருது, எந்தெந்த மாதிரியான சூழலில் வருதுங்கிறதெல்லாம் ப்ராக்டிக்கலாக நம்ம குளத்துல இறங்கி நீச்சல் அடிக்கிறது பார்த்தா தான் முடியும். அதெல்லாம் தியரிட்டிக்கலாலாம் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. தியரிட்டிக்கலாலாம் லேர்ன் பண்ணிகிட்டு இருக்க முடியாது, லேர்ன் பண்ண முடியாது. அது ப்ராக்டிக்கலாக குளத்துல போய் இறங்கினா தான் அதில் இருக்கக்கூடிய சிரமங்கள்லாம் நமக்கு தெரிய வரும். இப்போ பார்த்தோம்னா இந்த இடத்துல டெத் கிராஸ் வந்துருச்சு. ஸோ இப்போ இந்த கேண்டலில் நம்ம வந்து எக்ஸிட் ஆகிருப்போம். இந்த இடத்துல 115ல் எக்ஸிட் ஆகிருப்போம். இது கீழே போயிட்டு மேலே ஏறுது, ஆனால் கோல்டன் கிராஸ் வரல பாருங்க, பச்சை கட் பண்ணலை ப்ளூவை. அதனால இந்த இடத்துல எப்படி போனாலும் என்ட்ரி எடுக்கக்கூடாது. இப்போ ரூல்ஸை நம்ம திருப்பி பார்ப்போம். கீழேருந்து மேலே டேர்ன் ஆகணும். டேர்ன் ஆகிற இடத்துல ஒரு புல் பேக் வரும்போது தான் என்ட்ரியை பற்றியே நம்ம யோசிக்கணும். அது வாட்டு மேலே ஏறுதுன்னா மேலே ஏறிட்டு போட்டான், அவன் வாட்டு மேலே ஏறுறானா we shape recovery இது சம்மந்தமாலாம் வந்து வேற ஒரு வீடியோ போடுறேன். இப்போ நமக்கு வந்து ஒரு புல் பேக் வரணும், அப்போ தான் இந்த TREND கன்ஃபார்ம் ஆகுதுன்னு அர்த்தம். ஸோ இப்போ இந்த இடத்துல கிராஸ் பண்ணியிருக்கு, ஆனால் டவுன் TREND இல் கிராஸ் பண்ணியிருக்கு. அதனால இந்த புல் பேக்கை நம்ம நம்பக்கூடாது. ஏன்னா டவுன் TREND இல் கிராஸ் பண்ணி திருப்பி வந்திருக்கு, அப் TREND இல் நம்ம வரல. ஸோ இப்போ இதோடைய ஸ்ட்ரென்த் வந்து லோவாக தான் இருக்கும்னு நம்பணும். என்ட்ரி எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க பை மிஸ்டேக் என்ட்ரி எடுத்துட்டா கூட ஒன்று இங்கே எக்ஸிட் ஆகிருப்போம், இல்லாட்டி இந்த இடத்துல நம்ம ஏதோ ஒரு இடத்துல எக்ஸிட் ஆகிருப்போம், இந்த இடத்துல எக்ஸிட் ஆகிருப்போம். ஸோ இப்போ எப்படி போனாலும் ஒரு 2 ரூபா 3 ரூபா நமக்கு ப்ராஃபிட் இருக்கும். இப்போ பார்த்தோம்னாக்க இங்கே என்ட்ரி எடுத்திருப்போம் 113, 1113க்கு இந்த இடத்துல எக்ஸிட் ஆகிருப்போம். அப்போ 17, 16 கிட்டக்க எக்ஸிட் ஆகிருப்போம். ஒரு 2 ரூபா 3 ரூபா ப்ராஃபிட்டோட வந்து அப்படி அவ்வளோதான். இது 1 மினிட்டுக்கு 5 மினிட்ஸ். இது வந்து லேர்னிங் பர்பஸ்க்காக எடுத்தோம். இப்போ இந்த 1 மினிட்ல பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து பாருங்கள், இந்த டெத் கிராஸ் ஆயிருச்சா, திருப்பி கோல்டன் கிராஸ் ஒன்று வருதான்னு நம்ம பார்ப்போம். இந்த இடத்துல டெத் கிராஸ் ஆயிருக்கு, இப்போ கோல்டன் கிராஸ் வருதான்னு பார்ப்போம். டேர்ன் ஆச்சுன்னா வரும்.
எப்போ வந்து இது அப் ட்ரெண்டாக நமக்கு தெரியும் அப்படின்னு சொன்னோம்னாக்க, ஃபார்வர்ட் டைம் ஃப்ரேமும் அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆனால் தான். ஃபார்வர்ட் டைம் ஃப்ரேம்னா 1 மினிட்லேருந்து நான் 5 மினிட்ஸ்க்கு வச்சுருக்கிறேன். இது வந்து இன்னும் டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. அதனால் இதில் வரக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய எந்த அப் ட்ரெண்டையும் நம்ம நம்பக்கூடாது. கோல்டன் கிராஸே வந்தாலும் நம்பக்கூடாது. காரணம், ஃபார்வர்ட் டைம் ஃப்ரேமில் வந்து நமக்கு வந்து டவுன் ட்ரெண்டு தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல நம்ம வந்து என்ட்ரி எடுக்கலாமா அப்படின்னு சொன்னோம்னா, 5 மினிட்ஸில் நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்கன்னா 15 மினிட்ஸை நம்ம வந்து ஃபார்வர்ட் டைமிங்கை எடுத்து ரெஃபர் பண்ணியிருக்கணும். அது வந்து லைவில் வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ இது வந்து எத்தனை மணிக்கு? 18ஆம் தேதி, டிசம்பர் 18ஆம் தேதி இன்னைக்கு 12 மணிக்கு. அதே 15 மினிட்ஸில் 12 மணிக்கு எங்கே இருக்குன்னு பார்ப்போம். டிசம்பர் 18 12 மணிக்கு 11:30 இது. ஸோ இப்போ இதுதான் 12, இதுவும் 11:45, இதுதான் 12. அப் TREND தான் காட்டியிருக்கு. நம்ம என்ட்ரி எடுத்திருந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா புல் பேக் வரலை. இந்த இடத்துல பார்த்தீங்களா கட்டாக இருக்குது. நம்மளுடைய ரூல்ஸ் பிரகாரம் என்ன, கட் ஆகிற இடத்துல என்ட்ரு ஆகக்கூடாது. இந்த இடத்துல புல் பேக் வரணும். இப்போ இது புல் பேக்குக்கு இங்கே இறங்கிருச்சு. இறங்கினது திருப்பி மேலவே ஏறல பாருங்க, கீழே இறங்கிருச்சு. நல்லா புரியுதாங்களா? இங்கே TREND சேஞ்ச் ஆயிருச்சு. இது வந்து கோல்டன், இது வந்து கோல்டன் கிராஸ் இல்லை, இது கோல்டன் கிராஸ்னால் பச்சை கலர் ப்ளூவை கட் பண்ணால் தான் கோல்டன் கிராஸு. இப்போ பச்சை கலரை கட் பண்ணிருச்சு. என்ட்ரி எடுக்கலாமான்னா என்ட்ரி எடுக்கக்கூடாது. காரணம் என்ன, நமக்கு வந்து ஸ்லோப் வந்து டவுன்வர்ட் ஸ்லோப்பாக இருக்குது. அதை கட் பண்ணும்போது நம்ம என்ட்ரி எடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு புல் பேக் வந்து அப்வர்ட் ஸ்லோப்பாக டேர்ன் ஆச்சுன்னா மாத்திரம்தான் என்ட்ரி எடுக்கணும். இப்போ டவுன்வர்ட் ஸ்லோப்பில் இந்த கேண்டில் கட் பண்ணிருச்சு. கட் பண்ண உடனே நம்ம என்ட்ரி எடுக்கக்கூடாது, புல் பேக்காக வெயிட் பண்ணணும். இப்போ புல் பேக் இந்த இடத்துல வந்து க்ரீன் கலர் வந்திருக்கு. இந்த இடத்துல சப்போஸ் என்ட்ரி எடுத்திருக்கலாம். ஏன்னா புல் பேக் வந்தோடனே அடுத்து க்ரீன் ஃபார்ம் ஆயிடுச்சுல சார், என்ட்ரி எடுக்கலாம்னா கரெக்ட் என்ட்ரி எடுக்கலாம். சப்போஸ் என்ட்ரி எடுத்தால் கூட நம்ம இந்த இடத்துல எக்ஸிட் ஆயிடணும். ஏன்னா இது வந்து ஒரு தப்பு. இந்த இடத்துல டேக்ஸோட நமக்கு லாஸ் போயிடும். இது வந்து ஃபால்ஸு. சரி, என்ன இருக்குது, இது டவுன்வர்ட் ஸ்லோப்பில் இருக்குது. இது வந்து அப்வர்ட் ஸ்லோப்புக்கு ட்ரை பண்ணுது, ஆனால் அப்வர்ட் ஸ்லோப்பில் வரலை. நீங்கள் லைவில் பார்த்தீங்கன்னா இது வந்து இப்படி இந்த டேர்னிங் பாயிண்ட்டோட தான் நிற்கும். நமக்கு வந்து இப்படி டேர்ன் ஆன அந்த மாதிரி இப்படி டேர்ன் ஆகி இந்த புல் பேக்கில் தான் எடுக்கணும். இப்படி புல் பேக்கில் எடுத்தோம்னா கூட ஃபஸ்ட்டு வந்து இந்த ப்ளூ கலர் வரைக்கும் போயிட்டு டச் பண்ணிவிட்டு திருப்பி கீழே இறங்குவான். அங்கே ஒரு புல் பேக் வரும். அதுக்கப்புறம் மேலே எந்திரிக்கும் போது தான் இது வந்து ஒரு கான்ஸ்டண்ட்டாக ஒரு கோல்டன் இதாக வந்து போயிட்டு வரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அப்போ நமக்கு வந்து இங்கே மூவிங் ஆவரேஜில் ரெண்டு மூவிங் ஆவரேஜ் எடுக்கிறோம். எக்ஸ்பொனன்ஷியல் தான் எடுக்கிறோம். ஒன்றுக்கு டைம் ஃப்ரேம் வந்து 13, இன்னொருக்கு டைம் ஃப்ரேம் வந்து 61. ஸோ நான் 13 க்ரீன் கலராகவும் 61 ப்ளூ கலராகவும் வச்சுருக்கிறேன். என்ட்ரி வந்து என்னன்னாக்க டவுன்வர்ட் ஸ்லோப்பில் இருந்ததுன்னா நம்ம என்ட்ரி எடுக்கக்கூடாது. அப்வர்ட் ஸ்லோப்பில் புல் பேக் வரும்போது தான் நம்ம என்ட்ரி எடுக்கணுங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம்.
கோல்டன் கிராஸுங்கிறது இந்த பச்சை கலர் கோடு, அதாவது லோயர் டைம் ஃப்ரேம் வந்து ஹையர் டைம் ஃப்ரேமை வந்து கீழேருந்து மேலே கட் பண்ணுச்சுன்னா கோல்டன் இது வந்து கோல்டன் கிராஸு. அதே மாதிரி மேலேருந்து கட் பண்ணிச்சுன்னா இது டெத் கிராஸ். இந்த விஷயத்தை புதுசாக வர்றவங்க என்ட்ரி எடுத்து எக்ஸிட் ஆகி, என்ட்ரி எடுத்து எக்ஸிட் ஆகி பழகி ஸ்கில் பண்ணிக்கிட்டு எந்த இடத்துல எது வருது எந்த இடத்துல எது வருதுங்கிறத ஸ்கில் பண்ணிக்கிட்டு நம்ம வரும்போது அடுத்தடுத்து ஒரு இந்த TARGET லாம் எப்படி பண்ணுறோம், அதை எப்படி சுலபமாக கண்டுபிடிக்கிறதுங்கிறதெல்லாம் பேசும்போது நல்லா புரிய வரும். ஸோ இப்போ புதுசாக மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறவங்க இதை நீங்கள் ஸ்கில் பண்ணிக்கிறது நல்லது. நன்றி நண்பர்களே.